குளித்தலை நகர தமிழக வெற்றி கழகம் சார்பில் விலையில்லா முட்டை பால் ரொட்டி வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை தெப்பக்குளம் பகுதியில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தான விலையில்லா முட்டை பால் ரொட்டி வழங்கினர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை குளித்தலை நகர பொறுப்பாளர்கள் கபில் காமராஜ், லெஸ்லி கார்த்தி கணேஷ், தமிழரசன் தருண் ஆகியோர் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து குளித்தலை சட்டமன்ற பகுதி பொறுப்பாளர் ஏ சதாசிவம் அவர்கள் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகம் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள், குழந்தைகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விலையில்லா தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தளபதி அவர்களின் சொல்லுக்கிணங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் எங்கள் ஆசான அண்ணன் புசி என் ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களின் அறிவுறுத்தலின்படி கரூர் மாவட்ட தலைவர் வி.பி. மதியழகன் அண்ணன் அவர்களின் மேற்கோள் காட்டியதுடன் இந்த விலையில்லா ரொட்டி பால் முட்டை திட்டம் வழங்கும் விழாவானது குளித்தலை நகரப் பகுதியில் நமது தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் இன்று தெப்பக்குள தெருவில் மிக விமர்சையாக இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த விழாவை ஏற்பாடு செய்த அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பாப்பா கிட்ட.